வணக்கம் நண்பர்களே, 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சிக்கு போகலாம். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். எல்லா ஆண்டுகளும் நல்ல ஆண்டுகள் தான். இன்றாண்டு ஒரு அருமையான ஆண்டாக எங்களை விட்டு அகன்று போய்விட்டது. இன்றைக்கு நாங்கள் 2026ஆம் ஆண்டுல புத்தாண்டுல காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த சென்ற ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக கடந்து போனதுக்கு சில உதாரணங்களாக சில விடயங்களை விட்டுட்டு தான் போயிருக்குது. அந்த ஆண்டு சில அசம்பாவிதங்கள், சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடந்தாலும் சில நல்ல விடயங்களையும் எங்கள் முன் காட்டி போட்டு அடையாளப்படுத்தி போட்டு போயிருக்கிற ஆண்டாக இருக்கிறபடியால் அந்த அடையாளப்படுத்தப்பட்ட விடயங்கள் ரெண்டு மூன்று விடயங்களை நான் கொண்டு வரலாம் என்று நினைச்சு கொண்டிருக்கிறேன். சென்ற ஆண்டினுடைய இறுதி காலத்துல ஒரு இயற்கையினுடைய அனர்த்தம் வந்து நாட்டில பெரிய பேரழிவையும் மக்களுக்கு சொல்லொண்ணா துயரத்தை ஏற்படுத்தி இருந்தது. அந்த துன்பங்கள் துயரங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வேறு விதமான நல்ல நிகழ்வுகளும் இந்த அரசாங்கத்தால் நிகழ்த்தப்பட்டிருந்தது. ஒரு நல்லது நடக்கிறது என்று சொன்னால் ஒரு கொடுமகளை கண்டுபிடிக்கிறது, கொடியவர்களை தண்டிக்கிறது, கொடியவர்களை கைது செய்கிறது, இவர்கள் எல்லாம் ஒரு சமூகத்துக்கு ஒரு நல்ல விடயத்தை எடுத்து வைக்கும், வெளியில் எடுத்து வைக்கும். ஒரு ஒரு பொல்லாதவன், ஒரு திருடன், ஒரு கொலைகாரன் ஒருவன் கைது செய்யப்படுகிறான், அவன் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து தண்டிக்கப்படுகிறான் என்று சொல்லி அதெல்லாம் மக்களுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளாக இருக்கிறபடியால் சென்ற ஆண்டும் சிறந்த ஆண்டாகத்தான் இருந்தது. இந்த ஆண்டு இன்னும் சிறந்த ஆண்டாக அமைய வேணும் என்று சொல்லி பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய செய்தியை பார்க்கலாம். சென்ற ஆண்டு இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நடந்த நிகழ்வுகள்ல நிறைய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கணும் அல்லது குற்றவாளிகள் இனங்காணப்பட்டிருக்கணும் என்று சொல்லலாம். அவர்களில் முக்கியமானவர்கள் ஒரு 10 15 பேர் 20 பேர் வரையில ஒரு லிஸ்ட்டை நான் வைத்திருக்கிறேன். அந்த லிஸ்ட்டை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். ஏனென்றால் இந்த சென்ற ஆண்டு முடிஞ்சுது, இனி வார ஆண்டு புதிய ஆண்டுல புதிய நடவடிக்கைகளை பார்ப்போம். சென்ற ஆண்டு நடந்த இந்த கைதுகள் சிலவற்றை இங்கே நான் தாரதுக்கு இருக்கிறேன். ஜனவரி மாதம் 25ஆம் தேதி முதலாவதாக அல்ல, நான் ஜனவரி மாதம் நடந்தது தேதி வேற வேற மாதிரி வரக்கூடும். சில கைதுகளை பற்றி நான் தெரிவிக்கிறதுக்காக சொல்றேன். முக்கியமான ஆளண்டபடியால் யோசிதராஜபக்‌ஷ இவர் வந்து ரத்மலான பகுதியில் ஒரு 35 மில்லியன் ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் வீட்டை கொள்ளனவு செய்ததில் இடம்பெற்ற நிதி முறைகேடு தொடர்பான குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்தார். ஒன்று. இரண்டாவது கைதாக முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா 2025ஆம் ஆண்டு 19ஆம் தேதி ஜனவரி மாதம் சட்டவிரோதமான முறையில் உதிரி பாகங்களை இணைத்து பொருத்தப்பட்ட வாகனம் ஒன்றை வைத்திருந்தமை தொடர்பாக போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். இரண்டாவது தொடராக முன்னாள் அமைச்சர் பிரியதர்சன யாப்பா ஜனவரி மாதம் 22ஆம் தேதி 2014ஆம் ஆண்டுல அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக எழுந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அடுத்த கைதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுநாராமநாதன் ஜனவரி 29ஆம் தேதி அனுராதபுரம் பகுதியில காவல்துறையினருக்கு இடையூறு விளைவித்தார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டிருந்தார். இது அடுத்த கைது. ஒரு கைது உண்டு. புத்தளம் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சாந்த அபயசேகர மற்றும் அவரது புதல்வர் பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி கைது செய்யப்படினும் சட்டவிரோதமான முறையில் உதிரி பாகங்களை இணைத்து தயாரிக்கப்பட்ட சொகுசு வாகனம் ஒன்றை வைத்திருந்ததின் குற்றச்சாட்டின் கீழ் காவல்துறையினர் இந்த நடவடிக்கையை எடுத்திருந்தார்கள். கைதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினரும் வவுனியா மாவட்ட EPDP அமைப்பாளரும் குலசிங்கம் திலீபன். கைதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினரும் வவுனியா மாவட்ட EPDP கட்சியின் அமைப்பாளருமான குலசிங்கம் திலீபன் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி 2025 கைது செய்யப்படுறார். இவருடைய குற்றச்சாட்டு என்னென்றால் போலி முகவரி சான்றுகளை பயன்படுத்தி இந்திய கடவுச்சீட்டுகளை பெற்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் தமிழக காவல்துறையின் கியூ பிரான்ஸ் பிரிவினரால் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். 2025 மார்ச் மாதம் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன், அது அவருடைய செய்தி எக்கச்சக்கமான ஆக்கள் அறிஞ்சிருப்பீர்கள். அவருக்கு பிடியான பிறப்பிக்கப்பட்ட நிலையில் தேடப்பட்டு வந்த தேசபந்து தென்னக்கோன் அம்படாமலுக்கு ஒளிச்சு திரிஞ்சவர் கடைசி நேரத்தில் மாத்தறை நீதவான் நீதிமன்றில் சரணடைந்ததை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அடுத்த கைது அடுத்தவரும் ஒரு பிரபல்யமானவர், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், நல்லந்தானே நல்லந்தானே என்று சொல்லி பாராளுமன்றத்தில் எல்லாம் நக்கல் அடிச்சு கதைக்கக்கூடியவராக இருக்கக்கூடியவர் ஊவா மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க. இவர் மார்ச் மாதம் கைது செய்யப்படுறார். இவர் மீது சாட்டப்பட்டிருந்த குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால், ஏப்ரல் மாதத்தில் மாகாண சபை திட்டங்களுக்காக 3 அரச வங்கிகளில் இருந்து அனுசரணையை பெற்று அந்த நிதியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி இருந்தார் என்று சொல்லி அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதே காலத்தில் பெரிய அடியாள இருந்த மேர்வின் டி சில்வா இவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக ஏப்ரல் மாதத்தில் கைது செய்யப்பட்ட ஒரு முக்கியஸ்தர் யார் என்று பார்த்தால் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் பிள்ளையான், முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவநேசத்துறை சந்திரகாந்தன் குற்ற புலனாய்வுத்துறை திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டார். கடந்த காலங்களில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்காக அவர் கைது செய்யப்பட்டு இன்றைக்கும் சிறைகளிலிருந்து விசாரணை கைதியாக இருந்து வருகிறார் என்று தெரியும். அந்த கைது நடந்தது அந்த நேரத்தில். அடுத்த மே மாதம் கெஹலிய ரம்புக்வெல அவருடைய குடும்பமே கைது செய்யப்பட்டிருந்தது. அவர் தனது அமைச்சின் கீழ் பணியாற்றுவதாக கூறி உண்மையில் பணியாற்றாத தனது அரசியல் ஆதரவாளர்கள் மற்றும் உறவினர்களுக்கு சுமார் 8 மில்லியன் ரூபாய் அரச நிதியை சம்பளமாக வழங்கியமை மற்றும் கட்சி அலுவலக பராமரிப்பிற்காக அரச நிதியை பயன்படுத்தியமை என்ற குற்றச்சாட்டில் அவரும் கைது செய்யப்பட்டிருந்தார். அதை தொடர்ந்து அவருடைய மனைவி, மகன் வந்து ரமித் ரம்புக்வெல அவரும் கைது செய்யப்பட்டிருந்தார். இப்படி அவருடைய குடும்பமே கைது செய்யப்பட்டது அந்த நேரத்தில். மே மாதத்தில் மஹிந்தானந்த அழுத்கமேவிற்கும் நளின் பெர்னாண்டோவிற்கும் ஒரு நீதிமன்றம் கடூழிய சிறை தண்டனையை விதித்திருந்தது. முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அழுத்கமே மற்றது அவருக்கு 20 வருட கடூழிய சிறை தண்டனையும், முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவிற்கு 25 வருட கடூழிய சிறை தண்டனையும் ஒரு நீதிமன்றம் ஒன்று வழங்கியிருந்தது அந்த காலகட்டத்தில். அடுத்த கைதாக முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மன் யாப்பா அபேவர்த்தன மற்றும் முதலீட்டு சபையின் POI முன்னாள் பணிப்பாளர் நாயகம் ஆகியோருக்கும் எதிராக ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தது. குற்றச்சாட்டு 2015ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற ஊழல் தொடர்பான விசாரணைகளுக்காக இவர்கள் மீண்டும் சட்ட ரீதியான நெருக்கடிக்கு உள்ளாகியிருந்தனர். கைதாக SM Chandrasena இவர் ஜூலை மாதம் 4ஆம் தேதி கைது செய்யப்படுறார். 2014ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதியின் பதவி காலத்தில் விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய சோள விதைகளை முறையற்ற விதத்தில் விநியோகித்ததின் மூலம் அரசாங்கத்திற்கு பாரிய நட்டத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் இவர் கைது செய்யப்பட்டார். அடுத்ததாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் சகா இனிய பாரதியும் அதே காலகட்டத்தில் கைது செய்யப்படுறார். காலகட்டத்தில் தான் முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த கைது செய்யப்படுறார். அதுக்கு அடுத்ததாக ஆகஸ்ட் மாதம் 2025 நடைபெற்ற முக்கிய கைதுகள்: முன்னாள் ஜனாதிபதி ரனில்விக்ரமசிங்க கைது. முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்க கொழும்பில் வைத்து குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டவர். 2023ஆம் ஆண்டு ரனில்விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது லண்டனுக்கு மேற்கொண்ட பயணத்தின் போது அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக சென்ற பயணத்திற்கு அரச பணம் பயன்படுத்தப்பட்டதாக எழுந்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட அவர் பின்னர் உடல்நலக்குறைவு காரணமாக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். அவர் நாடகங்கள் எல்லாம் நடித்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது அடுத்த கைதாக மஹிந்த ராஜபக்சவின் அண்ணன் மகன் சசீந்திர ராஜபக்ச இவர் கைது செய்யப்பட்டவர். இவர் 2022ஆம் ஆண்டு அறக்கலிய போராட்டம் நடந்த போது 9ஆம் தேதி நினைக்கிறேன், மே மாதம் 9ஆம் தேதி நடைபெற்ற வன்முறைகளின் போது சேதமடைந்த தனது சட்டவிரோத கட்டிடம் ஒன்றிற்கு அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களுடைய சித்தப்பா அவர்களுடைய ஆக்கள் அதிகாரிகளாக ஆட்சியில் இருந்த பொழுது அதிகாரத்தை பயன்படுத்தி அரசாங்கத்திடம் இருந்து நட்ட ஈடு கோரியமை மற்றும் ஊழல் புரிந்தமை தொடர்பான குற்றச்சாட்டுகளின் கீழ் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அடுத்த கைதாக ராஜித சேனரத்ன 2013ஆம் ஆண்டு மணல் அகழ்வு ஒப்பந்தம் ஒன்றில் இடம்பெற்ற ஊழல் தொடர்பான விசாரணைக்காக இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அடுத்த ஒரு கைதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சா நீர்கொழும்பு கொச்சிக்கடை காவல் நிலையத்தில் சரணடைந்ததன் பின்னர் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். மற்றது அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற முக்கிய கைதுகள். காலத்தில் அந்த போதைப் பொருட்கள் சிலது கண்டுபிடிக்கப்பட்டது. போதைப் பொருள் உற்பத்தி விவகாரத்தில் மொட்டு கட்சியின் அரசியல்வாதி ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கை வரலாற்றின் முதன் முறையாக நாட்டின் மெத் பெட்டமைன் என்னும் போதைப் பொருள் தயாரிக்கப்பட்டமை அந்த மாதம்தான் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனாவை சேர்ந்த ஒரு உள்ளூர் அரசியல்வாதி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அடுத்த கைதாக முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரசன்ன ரணதுங்க இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்திற்கு இழப்பை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். டிசம்பர் 2025 மத்திய வங்கி பிணை முறி மோசடி தொடர்பான விசாரணைகளை மீண்டும் சூடுபிடித்தன. அடுத்த நடவடிக்கையாக பண தூய்தாக்கல் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் மற்றும் அஜான் கார்த்திய புஞ்சிகேவா ஆகிய இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் குற்ற புலனாய்வு துறையினருக்கு மீண்டும் திறந்த பிடியாணை பிறப்பித்துள்ளது. அடுத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன். இது டிசம்பர் 24, 26ஆம் தேதிகளில் நடந்த நிகழ்வு. அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக பல வாரங்களாக நிலவி வந்த கைது உத்தரவை தொடர்ந்து அவர் காவல்துறையினரிடம் சரணடைந்தார். அவர் மீது சுமத்தப்பட்டிருந்த குற்றச்சாட்டு காவல்துறையினரின் கடமைக்கு இடையூறு விளைவித்தமை மற்றும் நீதிமன்ற உத்தரவுகளை புறக்கணித்தமை தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். கடைசியாக டக்ளஸ் தேவானந்தா டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி கைது செய்யப்படுறார். ஈழமக்கள் கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா கடந்த 26ஆம் தேதி குற்ற தடுப்பு புலனாய்வு திணைக்களத்தால் CID கைது செய்யப்பட்டார். இவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு 2021ஆம் ஆண்டு இராணுவத்தால் இவருக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி ஒன்று பின்னர் பாதாள உலக குழு தலைவரான மகாந்தூரே மதுசுடமிருந்து மீட்கப்பட்டது தொடர்பான விவகாரமே காரணமாகும். அந்த துப்பாக்கி எவ்வாறு காணாமல் போனது என்பது குறித்து விளக்கமளிக்க தவறியதால் அவர் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு உள்ளுக்கு இருக்கிறார். சரி நண்பர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு நடந்த சில மகிழ்ச்சியான சம்பவங்களும் ஒரு நல்லாட்சியினுடைய ஒரு அடையாளங்களாக இந்த கைதுகளும் இந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று தான் பார்க்கலாம். இவ்வளவு தொகையான கைதுகள், இன்னும் கைதுகள் நிறைய இருக்குது. சிறிய சிறிய கைதுன்றபடியால் நான் அவற்றை இங்கே கொண்டு வர இல்லை. பெரிய பெரிய கைதுகளை மட்டும்தான் இதில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். முன்ன அதுக்கு அந்த நேரங்களில் நடந்த சிறிய கைதுகள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. இவ்வளவு கைது இந்த 72 ஆண்டு கால அரசாங்க ஆட்சியில, இந்த இலங்கையினுடைய ஆட்சியில இப்படியான கைதுகள் எப்பொழுதும் நடைபெறவில்லை. அதே நேரத்தில் இந்த 2025ஆம் ஆண்டுல விரும்பத்தகாத நிகழ்வாக ஒரு இயற்கை உபாதையும் இயற்கை அனர்த்தமும் இலங்கையில நடந்து மக்களை ஒரு சகிக்க முடியாத ஒரு துயரத்திலே ஆழ்த்தி இருக்கிறது என்றதும் எல்லோருக்கும் தெரியும். இவை எல்லாவற்றையும் மறந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் இந்த 2026ஆம் ஆண்டுல எல்லாவற்றையும் மறந்து நல்லதையே நடக்கும் என்று நினைச்சு கொண்டு எடுத்து பயணிக்கிறது தான் சரியாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு Kooththadiveddai YouTube சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற எனது ஆதரவாளர்கள் நண்பர்களுக்கு மீண்டும் வணக்கமும் நன்றியும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சொல்லி இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.